விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. வணக்கம் அன்பான கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஜூன் மாத ராசி பலன் 1/6/2024 சனிக்கிழமையில் ஜூன் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கும்பராசி என்பதே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள் கும்பராசிக்கார நேயர்கள். இது ஒரு காற்று ராசியாகவும் சிற ராசியாகவும் இருக்கின்றது. இந்த ராசியிலே மிகவும் சூறாவளி காற்று போன்று மின்னல் வேகத்தில் சுறுசுறுப்பாகவும் அற்புதமான யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு ராசி என்பதும் இது தத்துவார்த்த ரீதியிலே காலபுருஷ தத்துவத்தின் லாபஸ்தானத்திலே பிறந்த உங்களுக்காக ஜூன் மாத ராசி பலன்களிலே உங்களுடைய இரண்டாம் இடத்ததிபதி குரு பகவானும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே 4 கிரக சேர்க்கைகள் என்பது இருந்து கும்பராசிக்கு 10ஆம் இடத்திலே பார்க்கின்றது. மொத்தத்தில் வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களுக்காக தொழில்களில் இருந்து கிடைக்கக்கூடிய உபரி வருமானத்தில் இருந்து நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. சனி பகவான் ராசியிலே இருக்கின்றது என்பது சற்று பலகீனமாக இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே இருக்கின்றது, நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத அமைதிகள், அமைதி சீர்குலைந்தல் இதெல்லாம் மாறி போகின்ற வேதனைகள், தொல்லைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்ற ஒரு அமைப்பு கும்பராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ராசியிலே சனி பகவான், சனி பகவானுடைய ராசியிலே சஞ்சரிக்கின்றதுனாலே எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமாக சனி பகவானுடைய நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே இந்த மாதம் என்பது சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றதுனாலேயும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே ராகுவும் சந்திரனும் இரண்டாம் இடத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அற்புதமான தன வாக்கு குடும்ப சாணத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. கவனமாக பேசி வாங்கல் கொடுக்கல்களிலே சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் எதை பேசினாலும் கவனம் நிதானமாக கையாளக்கூடிய ஒரு நேரம் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி செவ்வாய் பகவான் முயற்சி சாணத்திலே இதனால் வரையில் இருந்ததை விட கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்பது மாறுபட்ட பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது நடக்கப் போகின்றது. சனி செவ்வாய் சேர்க்கையில் இருந்து ஏமாற்றங்களையும் இரண்டாம் இடத்திலே செவ்வாயும் ராகுவும் இணைவு என்பது ஏமாற்றம், தடை, பொருளாதாரத்தில் குடும்பங்களிலே கஷ்டங்கள், மனவேதனைகள் அனைத்தும் ஜூன் மாதங்களில் தூசுபொடியாக மாறி அற்புதமான யோக பலனாக முயற்சி சாணாதிபதியும் கும்பராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவானும் உங்களுடைய முயற்சி சாணத்திலேயே இருக்கின்றதுனாலே இனி வருகின்ற இந்த ஜூன் மாதம் அற்புதமான ஒரு யோகமாகவும் சனி பகவான் கும்பராசியிலே ஆட்சி பலத்திலே மூலத்திரிகோண வடிவிலே இருக்கின்றதும் செவ்வாய் பகவான் முயற்சி சாணங்களிலே 10ஆம் இடத்த அதிபதியாகவும் முயற்சி சாணங்களிலே இருக்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் இந்த ஜூன் மாதங்களிலே அனைத்தும் தடைகள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி குரு பகவான் சுகசானத்திலே இருக்கின்றார். உங்களுக்காக வீடு, வாகனம், சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய இந்த ராசி என்பது அழகு நிறைந்த சுக்கிர பகவான் சுக்கிரனுடைய ரிஷபராசியிலே ராசிநாதன் சஞ்சரிக்கின்றதும் 4 கிரக சேர்க்கையிலே இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வை என்பது தொழில் மேன்மைகளை குறிக்கக்கூடிய ஒரு அற்புத யோகமாக இந்த ஜூன் மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. முயற்சி சாணாதிபதி முயற்சி சாணத்திலே ஆட்சி பலத்திலே மேசராசியிலே இருக்கின்றதுனாலே நீங்கள் எடுக்கின்ற பஞ்சாயத்து சம்பந்தப்பட்ட உயர்ந்த அமைப்புகளிலே நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கின்றது. ராசியின்படி முயற்சி சாணத்திலே செவ்வாய் பகவான் இருக்கின்றது. இது ஒரு உபசய சாணமாகவும் எழுத்து துறைகளிலே நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்றதும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. செவ்வாயும் 10ஆம் இடத்ததிபதியாகவும் தொழில் சாணாதிபதியாகவும் இங்கே இருக்கின்றதுனாலேயும் சனியும் செவ்வாயும் செவ்வாய் முயற்சி சாணத்திலே இருக்கின்றதும் சனி பகவான் செவ்வாயை பார்க்கின்றதுனாலேயும் சகோதரர்களிடம் சற்று கவனமாக, சகோதரனிடம் சகோதர சகோதரிகளிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்ற ஒரு யோகம் இருக்கின்றது. 4ஆம் இடத்திலே 4ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரியன், குரு 4 கிரக சேர்க்கை என்பது அமைய பெற்றிருக்கின்றது. உங்களுடைய கும்பராசிக்கு 5ஆம் இடத்ததிபதியும் 8ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்களுடைய சுகசானத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலேயும் 6ஆம் இடத்ததிபதி 6 8 சம்பந்தப்பட்டு சுகஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலேயும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நல்லதொரு மாற்றங்களும் கிடைக்கின்றது. அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இந்த சுகஸ்தானத்திலே இருந்து வீடுகளிடமிருந்து சொத்து சுகங்களிடம் இருந்து சற்று நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி சுகஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களிலே நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதி உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிலம் சம்பந்தப்பட்ட யோகங்களும் கிடைக்கக்கூடியது. தாய்மார்களிடம் ஆரோக்கியம், நல்லதொரு மாற்றங்கள், வீடு, வாகனம், சொத்து சுகங்கள் நிரந்தரமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த 6வது மாதத்திலே இருக்கக்கூடியது. இதனால் வரையில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேசுகள் இருந்தாலும் சுபபோகமாக தீருகின்ற ஒரு மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. கும்பராசியை பொறுத்தவரையில் கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள். இது ஒரு காற்று ராசி.
இது சூறாவளி காற்றை போன்று மின்னக்கூடியவர்கள். இது ஒரு ஆண் ராசியாகவும் ஸ்திர ராசியாகவும் இருக்கிறவர்கள். எடுக்கின்ற முடிவுகள் எதுவும் நிரந்தரமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். நல்லதொரு உயர்ந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களும் உங்களுக்காக இந்த ஏழாம் இடத்ததிபதி சுகசானத்திலே இருக்கின்றதுனாலே கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கல்யாணம் நடப்பதற்கும் வெளிநாடு சென்று வருவதற்கு ஒரு சில யோகங்கள் கிடைக்கின்றது. பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதியும் ஆறாம் இடத்ததிபதியும் புதன் பகவானே ஐந்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலேயும் பஞ்சமாதிபதி சுகஸ்தானத்திலே இருக்கின்றதும் அற்புதமான ஒரு யோகங்களையும் சுகஸ்தானத்திலிருந்து வீடு வாகனம் வண்டிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்பதும் நல்லதொரு வாகனங்களை பெறக்கூடிய ஒரு யோகமாகவும் இந்த சுக்கிர பகவான் அழகு நிறைந்த கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய பெண்களை குறிக்கக்கூடிய கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் புதன் சூரியன் குரு சுக்கிரன் என்று நான்கு கிரக சேர்க்கையில் இருந்து உங்களுடைய தொழிலை பார்க்கின்றதுனாலே தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் எதிர்பாராத ஊதிய உயர்வுகள் கிடைக்கின்ற ஒரு யோகமாகவும் விரயசானத்தை குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பார்க்கின்றதுனாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவர், வெளிநாடு சென்று வருவதற்கும் இந்த குரு கேது உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றதுனால இந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கின்றதுனாலே பயம், இதனால் வரையில் இருந்த பய உணர்வுகள், ஏமாற்றங்கள், தடைகள் அனைத்தும் நீங்கி இந்த குருவின் பெயர்ச்சியில் இருந்தும் இந்த ஆறாம் மாதம் ஜூன் மாதத்தில் இருந்தும் பய உணர்வுகள் இல்லாமல் நல்லதொரு எட்டாம் இடம் மாங்கல்ய சாணமாகவும் இருக்கின்ற இந்த சாணத்திலே ஆயுள் சாணத்தையும் இருக்கின்றதுனாலேயும் லாபாதிபதி குரு பகவான் பார்க்கின்றதுனாலே இனி இந்த ஜூன் மாதத்தில் இருந்து நல்லதொரு உயர்வுகளையும் பயம் இல்லாத ஒரு துணிச்சலான ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. ஆரம்பம் என்பது ருணருண சத்துரு சாணாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே கிடைக்காத கடன்கள் கிடைக்கக்கூடியதும் பெறாத கடன்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு அற்புத யோக மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. கும்பம் என்றாலே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்கள். உங்களுக்காக சனி பகவான் ராசியிலே இருக்கின்ற ஒரு சிலர் இந்த ஜென்ம சனியின் தாக்கங்கள் போக போக குறைந்து கொண்டே இருக்கின்ற ஒரு யோக மாதமாகவும் கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. சனி பகவான் தன்னுடைய ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு யோகமாகவும் இருக்கின்றது. அஷ்டம ஜென்ம சனியின் தாக்கத்தில் இருந்து இனி வருகின்ற காலங்கள் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. சுகஸ்தானங்களில் நான்கு கிரக சேர்க்கை என்பது இருந்து உங்களுடைய தொழில் சாணத்தை பார்க்கின்றதுனாலேயும் கும்பராசிக்கு அஷ்டம ஸ்தானம் பலமாக இருக்கின்றதுனால வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. 8, 12 என்பது குரு பகவானுடைய பார்வை என்பது 8ஆம் இடம் 12ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே இந்த 12ஆம் இடம் சரராசியிலே குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனால இதனால் வரையில் தோல்வியடைந்து வெளிநாட்டு யோகம் கிடைக்காதவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலிருந்து அற்புத யோகமாக வேலை தொழில்களிலே சுகமாக சென்று வருவதற்கு அற்புதமான யோகங்களை பெறுவதற்கு ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் ஜூன் மாத ராசி பலன் என்பது கும்பராசிக்கார நேயர்களுக்கு சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகவும் உன்னதமான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், சதய நட்சத்திரத்தில் ராகு பகவான் 2ஆம் இடத்திலேயே இருக்கின்றதுனாலே தன வாக்குகளிலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு யோகமாகவும், முயற்சி சாணாதிபதி அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் முயற்சி சாணத்தில் பத்தாம் இடத்தை அதிபதி பார்க்கின்றதுனாலே இதனால் வரையில் இல்லாத தொழிலின் மேன்மைகள் உயர்வுகள் நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளையும் எண்ணுகின்ற உங்களுடைய சிந்தனை குழந்தைகளிடமிருந்து நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. 5ஆம் இடத்ததிபதி புதன் பகவான் கிரக சேர்க்கையில் இருந்து வலுவாக இருக்கின்ற அந்த அற்புத யோகம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு அற்புதமான யோகமாக இந்த ஜூன் மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்கள் மன்னிக்கிறோம் கும்பராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. கும்பம் என்பதே ஒரு 11வது இடத்தில் காலபுருஷ தத்துவத்தின் லாபஸ்தானத்தில் பிறந்த உங்களுக்கு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வர விளக்கேற்றி வர நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் வெளிநாட்டு யோகங்கள் அனைத்தும் நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கின்றது. குழந்தைகளிலே தொழில் வேலைகளிலே இதனால் வரையில் இல்லாத மாற்றங்கள் 2 மாதங்களில் ஒரு சில செவ்வாய் சனியின் சேர்க்கையும் 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கின்றதுனாலே கும்பராசிக்கார நேர்கள் 12 ராசியை விட சற்று பலவீனமாக இருந்த நிலை என்பது தற்பொழுது ஜூன் மாதத்தில் இருந்து போக போக நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளையும் எடுக்கின்ற காரியங்கள் முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி இருக்கின்றதுனாலே சுகாதிபதி 4ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலே அவர் பாக்கியாதிபதியாகவும் இருக்கின்றதுனாலே உங்களுடைய ஆரோக்கியத்தில் இதுநாள் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற இந்த ஜூன் மாதம் என்பது நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. தொழில் வேலைகளே மிகவும் உன்னதமான ஒரு உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இந்த 10ஆம் இடத்தை 6 கிரகத்தின் பார்வை என்பது விழுகின்றதுனாலே தொழில் வேலைகளுக்காக இதுநாள் வரையில் கஷ்டப்பட்டு இருந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அற்புதமான வேலை தொழில்களிலே ஒரு உன்னத யோகங்களையும் அற்புத மாற்றங்களையும் பெறக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த ஜூன் மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான யோகங்களையும் அற்புதமான வெற்றிகளையும் பெறுகின்ற முயற்சி சாணாதிபதி முயற்சி சாணங்களிலே இருக்கின்றதுனாலே நினைத்த காரியங்கள் வெல்லுகின்ற ஒரு மாற்றமான ஒரு அற்புதமான ஒரு யோகமாகவும், சுகாதிபதி சுகஸ்தானத்திலேயே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். அழகு நிறைந்த வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் பெறுகின்ற நிரந்தரமான சனி பகவான் சிர ராசியில் நிரந்தரமாக இருக்கின்ற இந்த அமைப்பு நிரந்தரமான சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும், சனியும் ஆட்சி வடிவத்திலே இருக்கின்றதும், செவ்வாய் பகவானும் மேசராசியில் ஆட்சியாக, சுக்கிர பகவானும் ரிஷப ராசியில் 4ஆம் இடத்திலே ஆட்சி வடிவிலே இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. இது நிரந்தரமான சொத்து சுகங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகமும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வெளிநாட்டு யோகங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான மங்கள காரியங்கள் சென்று வருவதற்கும் மங்கள காரியம் நடப்பதற்கும் கல்யாணங்கள் கிடைப்பதற்கும் கிடைக்காதவர்களுக்கு புத்திரர்கள் கிடைப்பதற்கும் அற்புதமான ஒரு யோகங்களை இந்த மாதம் என்பது ஜூன் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் சனி பகவானுடைய நாளிலே, தன்னுடைய ராசிநாதனுடைய நாளிலே பிறக்கப் போகின்ற அற்புதமான யோகம் என்பது இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கின்றதுனாலே, முயற்சியிலே முயற்சி சாணாதிபதி இருக்கிறதுனாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது கும்பராசிக்கார நேர்கள் இதுவரையில் இல்லாத ஒரு யோகங்களை பெறுகின்றது. அதையும் எதையுமே தெய்வத்தினால் பெறக்கூடிய ஒரு அற்புத ராசி என்பது கும்பராசியாக இருக்கின்றது. இது ஒரு லாபசானம் ஒரு ராசியாகவும் 11ஆம் இடத்து ராசி என்பதும் இதில் இருக்கின்ற காற்று ராசியாகவும் காற்று போல் மின்னக்கூடியவர்கள், காற்றின் வேகத்தை போல் புயல் காற்றின் வேகத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு அற்புத மாதமாகவும் அற்புத யோகமாகவும் இருக்கின்றது. உங்களுக்கு இந்த ஜூன் மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் கொடுக்கின்ற அற்புத ஒரு யோக மாதமாக பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம் கும்பராசிக்கார நேர்கள். கும்பராசியே மிகவும் சிறப்பான ஒரு லாபசானத்தில் பிறந்தவர்கள். நீங்கள் எடுக்கின்ற அனைத்தும் லாபசானமாக மாறுகின்ற ஒரு அற்புத யோகமாக இந்த ஜூன் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம் கும்பராசிக்கார நேர்களுக்கே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.